வணக்கம். இன்னைக்கு கீதா அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா வணக்கம். வணக்கம். வீட்டில் மொட்டை மாடியில் செடிகள் கொடிகள் வளர்க்கலாமா? என்ன செடி வகை வளர்க்கலாம், என்ன வளர்க்கக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. வீட்டின் மொட்டை மாடியில் வந்து செடிகள் கொடிகள் வளர்க்கலாமான்னா, இன்றைய நகர வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையோட ஒற்றி வாழ்வது வந்து ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது. நம்ம எல்லாமே வந்து நகரத்தை வந்து ஒரு காங்கிரீட் காடுகளாக மாற்றி கொண்டிருக்கிறோம். அப்போது இந்த மாடி வீட்டில் டெரஸில் வந்து நீங்கள் செடி கொடிகள் வளர்க்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நன்மையானது. வாஸ்து சாஸ்திரமே இயற்கையோடு நம்ம இணைந்து வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அதனால் இது வந்து இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கு தான் இது வாஸ்து சாஸ்திரம் இருக்குன்னா, செடி கொடிகளை வந்து தாராளமாக அது வந்து நமக்கு நன்மையை வீட்டு மொட்டை மாடியில் வைக்கலாம். அது பலவிதமான நன்மைகளை நமக்கு கொடுக்கிறது. இன்னும் வாஸ்து ரீதியாகவும் சரி, சாஸ்திரத்திலையும் சரி, வீட்டில் செடி கொடிகள் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி செடி கொடிகள் வளர்க்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டா முதல்ல நீங்கள் வளர்க்க வேண்டிய செடின்னா துளசி செடி. துளசி என்பது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு வீட்டிலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம், ரொம்ப முக்கியங்க. துளசி செடி இருக்கணும். துளசி செடியை விளக்கேற்ற வேண்டும். துளசி செடியை பார்க்கறதே புண்ணியம். துளசி தீர்த்தத்தை அருந்துவது புண்ணியம். துளசி செடி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் முக்கியம். அது எங்கே இருக்கலாம்? வடகிழக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் நம்ம துளசி செடி வச்சுக்கலாம். மொட்டை மாடியில் கூட நீங்கள் அருமையாக வச்சுக்கலாம். எந்த விதமான தவறும் இல்லை. முதல்ல நீங்கள் செடி கொடிகள் வளர்க்கணும், துளசி என்பது முதல்ல வச்சுக்கோங்க. அரளி செடி வளர்க்கலாம். நம்ம ஏற்கனவே செவ்வரளியை பற்றி பேசியிருக்கோம். வடமேற்கு பகுதியில் செவ்வரளி வைப்பது கடன் தொல்லையை நீக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் மொட்டை மாடியில் கூட அரளி செடியை வளர்த்துக்குங்க. மல்லி வளர்த்துக்குங்க. பூக்கள் வேணும்னா மல்லிப்பூவை வைத்துக் கொள்ளுங்கள். அது நீங்களும் உபயோகப்படுத்தலாம், இறைவனுக்கும் சார்த்தலாம். அதனால் அழகாக நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, வைத்துக்கொள்ளலாம். சமையலுக்கு தேவையான செடி கொடிகள் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் தாராளமாக மொட்டை மாடியில் வளர்த்துக்கோங்க. அது வந்து நம்ம அன்றைய நம்மளுடைய தேவையான சமையலுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து க்ளீன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் கெமிக்கல் ஃப்ரீயாகவும் இருக்கும். வெற்றிலையை வளர்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மணி பிளான்ட்டை வளர்க்கலாம், தப்பு இல்லை. மணி பிளான்ட்டை வளர்க்கக்கூடாது இப்போ நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ஒரு பிளான்ட்டுங்க. பச்சை பச்சை பசுமைகள் நிறைந்திருக்கிற இந்த பிளான்ட்லாம் வளர்க்குறது நல்லது. இதெல்லாம் நல்ல பண வசதியையும் நிதி நிலைமையை மேம்படுத்தும். வெற்றிலையும் மணி பிளான்ட்டும் அதை வந்து கிழக்கு, வடக்கு, வடகிழக்குலலாம் நீங்கள் வச்சுக்கலாம் தாராளமாக. வளர்க்கக்கூடாத செடிகள் அப்படின்னா நீங்கள் சமையலுக்கு தேவையான செடிகளெல்லாம் கூட தாராளமாக வச்சுக்கலாம். வளர்க்கக்கூடாத செடின்னா பெரிய பெரிய மரங்களை வளர்த்துறாதீங்க. எனக்கு அது கட்டிடங்களே பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற மாதிரி சில பேர் வச்சிடுறாங்க. நான் பெரிய மரம் கூட நான் மொட்டை மாடியில் வைக்கிறேன்னு சொல்லி அது நாளடைவில் ஒரு காலத்துக்கு பிறகு கட்டிடங்களை பாதிக்கிற அமைப்பு கூட வரலாம். அதெல்லாம் தேவையில்லை. அதனால் அது விட்டுடுங்க. முட்களோடு இருக்கிற செடிகளை வைக்காதீங்க. முட்கள் இருக்கிற செடிகள் அது நெகட்டிவ் எனர்ஜி. எக்ஸப்ட் ரோஸ், அதாவது ரோஜா பூக்களை தவிர அதில் முள் இருக்குது. மற்ற செடிகளை நீங்கள் முட்கள் இருக்கிறத வச்சுக்க கூடாது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வளர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத கூடிய ஒன்று கப கப கபன்னு வளர்ந்துடும். அதையெல்லாம் நீங்கள் வச்சுக்காதீங்க. இது நீங்கள் உட்காந்து நீங்கள் அப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் செய்ய முடியாது. அதை நீங்கள் அது வாஸ்து முறையாக உங்களுடைய அந்த இடத்தோட அமைப்பையை மாத்திரி. ஏன்னா கட்டுப்படியாக வளரும், தேவையற்ற இடத்துலையே வளரும். அது வந்து வாஸ்து ரீதியாக நல்ல எனர்ஜியவே தடுத்துரும். நமக்கு வாஸ்துங்கிறது எனர்ஜி ஃப்ளோ வர்றது தான். சூரிய ஒளியும் நல்ல காற்று வெளிச்சம் ஐம்பூதங்களின் சக்தியும் வரணும். ஸோ கட்டுப்படுத்த முடியாத வேகமாக வளரக்கூடிய செடிகள், பயங்கரமாக வளரக்கூடிய செடிகள் கொடிகள் இதை வந்து தயவு செய்து வச்சிடாதீங்க, அது நன்மையை கொடுக்காது. அதே மாதிரி மொட்டை மாடியிலையும் பிரம்மஸ்தானத்தில் செடி கொடிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மொட்டை மாடி தானே எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்னு சொல்லுங்கள். பிரம்மஸ்தானம்ங்கிற பகுதி centre point of the house மொட்டை மாடியில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு மற்ற இடத்துல நீங்கள் செடி கொடிகளை அமைத்துக் கொள்ளுங்கள். மொட்டை மாடியில் நீங்கள் செடிகள் கொடிகள் வீட்டிற்கு தேவையான காய்கறிகள் வளர்ப்பது வந்து ஒரு வெறும் வளர்ப்பு இல்லைங்க, அது ஒரு வாழ்வியல் முறை. ஸோ தாராளமாக வைத்துக் கொள்ளுங்கள். சரியான திசைகளில் வைத்துக் கொள்ளுங்கள். வெயிட்டான செடி கொடிகளை தெற்கு பகுதியில் மேற்கு பகுதியிலும் போட்டுக்கோங்க. வெயிட் குறைவான செடிகள் இதை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கிலும் வடக்கிலும் வடகிழக்கிலும் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் நல்ல சக்தியை அது பரப்பும். இல்லற வாழ்க்கை வளமானதாக மாறும். தாராளமாக வைத்துக் கொள்ளுங்கள். கேள்வி கோமதி அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, வைகாசி மாதம் பூமி பூஜை செய்து விட்டோம், கரண்ட் வராமல் இருந்ததால் வீட்டு வேலை எதுவும் செய்யவில்லை, ஆணியில் தொடங்கலாமா, வானம் பறித்து பில்லர் போடலாமா என்று கூறுவோம், நன்றி ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆணி கடைசி நாள் இன்னைக்கு. இந்த கேள்விக்கு பதில் இன்னைக்கு தான் நான் சொல்கிறேன். ஆனாலும் பரவாயில்ல, அதனால வந்து எல்லாருக்கும் ஒரு பொதுவான கேள்வியாக வைத்துக் கொள்ளலாம். பூமி பூஜை என்பது என்னன்னா, ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்காக நாம் நாள் பார்த்து வாஸ்து பகவான் கண் விழிக்க நேரமாக பார்த்து அன்னைக்கு நம்ம பூமி பூஜை பண்ணுறோம். அற்புதமான நேரம், அந்த நேரத்தில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் பூமி பூஜை போட்டீங்க, கொஞ்சம் இடைவெளி வந்துருச்சு. இடைவெளி வந்தது நீங்கள் சொன்ன மாதிரி எலக்ட்ரிசிட்டி வரல, ஏதோ ஒரு தடங்கள் ஏற்பட்டிருக்கு, இடைவெளி வந்திருக்கு. அதனால் ஆணியில் தொடங்கலாமான்னா நார்மலாக வந்து ஆணியிலும் ஆடியிலும் நம்ம வந்து எந்த ஒரு பூமி சம்பந்தமான விஷயங்களை ஆரம்பிப்பது இல்லை. ஆனால் நீங்கள் பூமி பூஜை போட்டு விட்டதுனால, வாஸ்து பகவான் அன்றைக்கே போட்டதுனால தாராளமாக தொடங்கலாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலைகளை நீங்கள் ஆரம்பிச்சிடலாம், எந்த விதமான தவறும் இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு டிலே ஆச்சு, திருப்பி டிலே ஆனதுனால இப்போ நாங்கள் வாஸ்து நாள் பார்த்து போட்டதுக்கே டிலே ஆகி போச்சுங்க, இப்போ திருப்பி நான் ஆவணியில் ஆரம்பித்து டிலே ஆயிருமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு அந்த அளவுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நல்ல நாளில் தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. சில நேரத்தில் அரசாங்க தட்டுப்பாடுகள், கட்டுப்பாடுகள், அரசாங்கம் கொடுக்குற கனெக்ஷன்ஸ் இதெல்லாம் நம்ம கையில் இல்லை. ஸோ அதனால் டிலே ஆகிருக்கலாம். அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் தாராளமாக பண்ணலாம், போடுங்க. அதனால் ஒரு தப்பும் இல்லை.
ஆனால் அடுத்துக்கு என்ன சொல்லியிருக்கீங்க? வானம் பறித்து பில்லர் போடலாமா? பில்லரை போடுங்க, தாராளமாக, ஒரு தவறும் கிடையாது. ஆனால் பில்லரை போடும்போது பிரம்மஸ்தானத்தில் பில்லர் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, இது யார் பில்லர் போட்டாலும் இது ஒரு பாயிண்டாக வச்சுக்கோங்க. வீட்டின் மத்திய பகுதி என்று சொல்லப்படுகிற பிரம்மஸ்தானத்தில் பில்லர் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அப்போது வரைபடம் தயாரிக்கும் பொழுத பில்லர் வரைபடமும் தயாரித்து நீங்கள் இப்போ வைத்து கொண்டு அதை நீங்கள் வாஸ்து வல்லுநரிடம் காமிச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கிளியராக இருக்கும். பிரம்மஸ்தானம் கிளியராக இருக்கா இல்லையான்றது தெரியும். நம்ம எந்த ஒரு ஐடியா இல்லை, பிரம்மஸ்தானத்தில் பில்லர் போட்டால் அது பாதிப்புகளை கொடுக்கும். ஸோ இது மட்டும் கொஞ்சம் ஆனி மாதத்தில் நல்ல நாளாக பார்த்து உங்கள் ஜோதிடரிடம் கலந்து அன்றைக்கி வேலை ஆரம்பிச்சிருங்க. எந்த விதமான தவறும் இல்லை. அடுத்த ஒரு கேள்வி வந்திருக்குங்க. நான் வசிக்கும் வீடு 45 டிகிரி இருக்கிறது. ஓகே, கார்னர் வீடு, கிழக்கு வடக்கு மேற்கு தெற்கு என்று காட்டுகிறது. வடகிழக்கு 45 டிகிரி தலைவாசல் உள்ளது, சரியா என்று கூறும். அதாவது என்னென்னா, திசை காட்டும் கருவியை பார்க்கும்போது நேராக இருக்கணுங்க. இவர் என்ன சொல்கிறார், 45 டிகிரிஸ் என்னுடைய திசை காட்டும் கருவி வந்து திசையை மாறி காட்டுது, அது வந்து சரியான அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது 23.5 டிகிரி வரைக்கும் வேரியேஷன் இருந்தால் கூட வாஸ்துசாஸ்திரத்தில் அக்செப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, நம்ம குளோப், இந்த குளோப் பார்த்தீங்க அப்படின்னா, சாரி, ஒரு உதாரணத்துக்கான குளோப் இது, குளோபில் ஒரு சின்ன ஒரு டைம் பீஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாய்வாக இருக்கிறது. இப்போ இந்த மாதிரி சாய்வாக இருக்குது அப்படின்னா 23.5 டிகிரி வரை சாய்வாக இருக்குது நம்மளுடைய பூமியே. அதனால் நீங்கள் திசை காட்டும் கருவி பார்க்கும்போது 23.5 டிகிரி வரைக்கும் சாய்வாக இருந்தாலும் அது நேராக எடுத்துக்கலாம், வாஸ்து பாதிப்பு எதுவும் இல்லை அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிற அது வந்து வந்துடும். ஆனால் 40 டிகிரி வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா உறுதியாக அது கரெக்டாக நீங்கள் பார்க்கணுங்க, சரியாக இருக்கா இல்லையான்னு தகுந்த வாஸ்து வல்லுநரை கொண்டு. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லாமல் இது மாறி இருக்கும். நம்ம வடகிழக்குன்னு நினச்சிருக்கிற இடத்துல வடகிழக்கு இருக்காது, வேறு ஒரு திசையாக இருக்கலாம். அது தவறான திசையாக இல்லாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. தவறான திசையில் தவறான வாசலையோ இல்லது சமையல் அறையோ பெட்ரூமையோ அமைத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு பாதிப்பை கொடுக்கும். 40 டிகிரியில் இருக்கும்போது சரியான இடத்துல வாசல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வடகிழக்கு பகுதி, அப்போ வந்து அது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் தவறான இடத்துக்கு வந்துருச்சுன்னா புதிய பலன்களை கொடுக்கும். இது வந்து நீங்கள் கரெக்டான ஒரு வாஸ்து வல்லுநரை துணை கொண்டோ ஒரு இன்ஜினியரை துணை கொண்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது கண்டுபிடிக்க முடியும். வாஸ்து படி அது கரெக்டாக இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வாஸ்து பாதிக்கப்பட்டால் நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் சொத்து சிக்கல்கள், நிதி இழப்புகள், மன அமைதி, இந்த குறைபாடுகள்லாம் ஏற்படலாம். அதனால் நீங்கள் ஒரு நல்ல வாஸ்து வல்லுநரை வச்சு அந்த சரியான இடத்துல இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் ஒரு நல்ல ஒரு இன்ஜினியரை கூப்பிட்டு இது பாகைகள்லாம் கரெக்டாக இருக்கா, நம்ம வாஸ்துப்படி சொல்கிற பொசிஷன்ஸில் அந்தந்த டைரக்ஷன்ஸ் இருக்கான்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம அது இதை பற்றி எதுவுமே பார்க்காம கொள்ளாமல் நான் பாட்டுக்கு இது கரெக்டாக இருக்குது தவறாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ இதை நீங்கள் ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. மற்றபடி நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உங்களுடைய ஆதரவுனால இந்த சேனல் மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். நடுவில் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டால் கூட திருப்பி இப்போ ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உங்கள் கேள்விகளை நீங்கள் நிறைய அனுப்புங்க. இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.